அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹைக்கூ கவிதைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹைக்கூ கவிதைகளில் அடுத்த கவிதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டிற்குள் வீட்டிற்குள் குரோட்டன்ஸ்கள், தொட்டிக்குள் மீன்கள், வானம் தொலைத்த நகரம். இந்த நகர வாழ்க்கை என்பது எப்படி இருக்கிறது? ஏன்னா எல்லாரும் என்ன பண்ணுறோம், எங்கே பார்த்தாலும் கட்டிடங்களை எழுப்பி இயற்கைக்கான ஒரு சூழலே இல்லாமல் இருக்கக்கூடிய இடம்தான் நகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கதவை திறந்தா அடுத்த வீட்டு வாசப்படியில் போய் முட்டணும். அந்த அளவுக்கு தான் இடைவெளி இல்லாமல் என்ன பண்ணுறோம், வீட்டை கட்டி வச்சுருக்கோம். அப்போ அந்த இடங்கள்ல நம்ம என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, மரம் செடி கொடிகளை இயற்கையோடு இயைந்த வாழ்வு வாழ்வதற்கு நம்மளால் முடியறதில்லை. அதனால என்ன பண்ணுறோம், குட்டி பா ஒரு பானைக்குள்ள சின்ன சின்ன செடி கொடிகளை வளர்ப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கிக்கிறோம். அப்போ அதன் மூலம் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அது ஒன் வெறுமனே எதை மட்டும்தான் தரும், அழகை மட்டும்தான் தரும். அது நமக்கு சமூகத்திற்கு பயன்படுமா, தனி மனிதனுக்கு உதவுமா, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அது தேவையுள்ளதா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான். அப்போ அந்த அளவுக்கு நம்ம நகரங்களில் உள்ள வாழ்க்கை என்பது இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை இல்லாமல் இருக்கு அப்படிங்கிறதா அந்த குரோட்டன் செடிகளை வச்சும் தொட்டிக்குள் மீன்கள், மீன்கள் ஆற்றுலையோ சேத்துலையோ குளத்துலையோ இருந்தால் அது மனிதர்களுக்கு உணவாகவும் அங்கே இருக்கக்கூடிய புழு பூச்சிகளை உண்ணக்கூடிய தன்மை உடையதாகவும், அப்போ நீர்நிலைகளை தூய்மைப்படுத்தி வைத்துக் கொள்வதற்கும் இந்த மீன்கள் பயன்படும்னு பார்த்துருப்போம். ஆனால் இந்த இடத்துல தொட்டிக்குள்ளே வளர்க்குறனால அது இயற்கைக்கும் பயனில்லை, மனிதருக்கும் பயனில்லாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இயற்கைக்கு மாறாகவே எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ அந்த இயற்கைக்கு மாறாக செய்யாமல் இயற்கையோடு இயைந்து வாழ வேண்டும். அதனால தான் சங்க இலக்கியங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்களுமே இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஆனால் இன்று பார்த்தோம்னா சூழ்நிலை அப்படியே மாறி எல்லாமே ஒரு காட்சி பொருளாக வைத்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உருவாயிடுச்சு. எல்லாமே காட்சி பொருள் தான். குரோட்டன்ஸ் காட்சி பொருள் தான், மீன்கள் காட்சி பொருள் தான். அப்புறம் என்ன பண்றோம், அழகழகா அங்கங்க தோரணங்கள், பூக்கள் பிளாஸ்டிக்ல கட்டி தொங்க விட்டுறோம். அப்போ எது அழகோ அதை மட்டும்தான் பார்க்கிறோமே ஒழிய அது நமக்கு தேவையானதா தேவையில்லையா அப்படிங்கிறத பத்தி நம்ம என்ன பண்றதில்ல, சிந்திப்பதே இல்லை. அதனாலதான் இந்த மாதிரி இல்லாமல் இயற்கையை பற்றி சிந்தியுங்கள், மனிதர்கள் வாழ்வதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத இந்த கவிதை மூலமா நமக்கு சொல்லித்தராங்க. அடுத்த கவிதை பாருங்க, விழுந்து விடு இரவே விழித்திருக்கிறான் கூர்க்கா. கூர்காவினுடைய நிலை எல்லாருக்கும் ஒரு நிலை. இப்ப பாத்தீங்கன்னா ஐடி கம்பெனிக்கு எல்லாரும் போறாங்க, இரவு நேர வேலை, பகல் எல்லாரும் தூங்கும்போது அவங்க முழிச்சிருப்பாங்க, அவங்க தூங்கும்போது எல்லாரும் முழிச்சிருப்பாங்க. இந்த கூர்காவினுடைய நிலையும் அதான். ஏன் இந்த கூர்கா காவல் காக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகுது? சமூகத்துல வந்து என்ன இல்லை, கொலை, கொள்ளை, திருட்டு இது எல்லாம் இல்லாமல் இருந்தால் இவர்களுக்கு வேலை இல்லை. இதெல்லாம் இருப்பதனால தான் இவங்க என்ன பண்றாங்க, உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு ஆட்படுறாங்க. அப்ப எல்லாரும் விழித்திருக்கும் போது இவர்கள் உறங்குவதும், இவர்கள் விழித்திருக்கும் போது எல்லோரும் உறங்குவதும் ஒரு சூழல் ஆயிடுச்சு. அப்ப இந்த இடத்துல வந்து ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா சமூக சீர்கேட்டை எடுத்து காமிக்கிறாங்க. சமூக சீர்கேடு ஏன் ஏற்படுகிறது? எல்லாமே மனிதர்களால ஏற்படுறது. நம்ம என் நம் நாம் இயற்கையாக என்ன பண்ண தரதில்லை, நமக்கு த- தேவையில்லாத ஒரு சூழலை உருவாக்கி தருவதில்லை. எல்லாமே மனிதனாக உருவாக்கி கொண்ட சூழல் தான். அப்ப அந்த மனிதனாக உருவாக்கி கொண்ட சூழல் வந்து சரியானதாக இல்லை என்றால் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் ஏற்படும். அப்ப நிம்மதியான வாழ்க்கை என்பது ஏது, நிம்மதி இல்லாத வாழ்க்கை என்பது ஏது? இப்போ ஒரு பத்து பேர் இருக்கோம்னா பத்து பேர் சேர்ந்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை சொல்றோமா? அப்ப கூடி வாழ்வதற்கான ஒரு சூழல் இல்லை. ஊருக்கா ஒரு குடும்பத்தில் இருக்கும்போது தன்னுடைய குழந்தைகளோடு நேரத்தை செலவு பண்ணுவதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்காது. ஏன்? குழந்தைகள் பள்ளிக்கூடம் சென்று விட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது அவர் என்ன பண்ணிட்டு இருப்பாரு? தூங்கிட்டு இருப்பாரு. குழந்தைங்க தூங்கும்போது அவர் எந்திரிச்சு வேலைக்கு போயிடுவார், காலையில வருவார். இப்படி சூழ்நிலை மாற்றம் சமூகத்துல ஏற்படும் போது ஒரு சுமூகமான சூழல் நிகழாது. அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா, இயற்கையை தனதாக்கி கொள்ளவும் சமூகத்தை சீர்பட நடத்தி கொள்ளவும் எல்லாமுமே யாருடைய கையில் இருக்கின்றது அப்படின்னா மனிதர்களுடைய கையில் தான் இருக்கு. அப்ப அந்த மனிதர்கள் என்ன பண்ணணும்னா இதையெல்லாம் புரிந்து கொண்டு இயற்கையோடு இயைந்த வாழ்வை மேற்கொள்ள வேண்டும். மனிதர்களை சக மனிதர்களையும் மனிதர்களாக மதித்து அவர்களுக்கு தேவையான வசதிகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த கவிதைகள் மூலமா நம்ம இந்த பகுதியில தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி. இந்த ஹைக்கூ கவிதைகள் மூலம் நம்ம இயற்கை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அகதிகளுடைய வாழ்க்கை, அதாவது இருக்கும் இடத்தை விட இல்லாத இடத்துல போய் இருந்தோம்னா எந்த மாதிரியான சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறதையும் இந்த பகுதி மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். முதியோர் இல்லங்களுக்கான தேவையே ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கடுத்து இயற்கையோடு இயைந்த வாழ்வு வேண்டும், வாழ வேண்டும். இயற்கை என்பது வெறும் அழகு பொருளாக மட்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த நகர வாழ்க்கையினுடைய அந்த சூழல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியா இயல்பாக நடக்கும் வாழ்விலிருந்து மாறுபடும் போது என்ன விதமான சிக்கல்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் இந்த பகுதி மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.